விஜய் தொலைக்காட்சியில் மக்களுடைய one of the favourite serial Mahanadi serial. இந்த சீரியலில் மூணு மேல் லீட்ஸ் இருக்காங்க, குமரன், நிவின் அண்ட் விஜய். இந்த மூணு பேருக்குமே தனித்தனியாக ஃபேன் பேஸ் இருக்குது. இந்த மூணு பேருமே ஒரே செட்டில் வந்து சேர்ந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு ரீல் மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. அஞ்சலை சாங்குக்கு தான் வந்து பண்ணியிருக்காங்க. இவங்க மூணு பேருமே வந்து ரீல் மாதிரி பண்ணாமல் இவங்க மூணு பேரும் சேர்ந்து அந்த பாடலை ரியலாகவே வந்து பாடி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ அழகாக இருந்துச்சு அந்த ஒரு வீடியோ வந்து பார்க்குறதுக்கு. அண்ட் இதில் வந்து ரசிகர்கள் என்ன நோட்டம் விட்டுருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நிவின் வந்து மாப்பிள்ளை கோலத்தில் இருக்கார். ஸோ பட்டு வேட்டி பட்டு சட்டைலாம் வந்து போட்டு அப்படியே ஜம்முன்னு இருக்கார். ஸோ இதனால் வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ப்ரோமோஸ்லாம் வந்து பார்த்துருப்போம். காவேரி வந்து யமுனா, நிவின் இவங்க ரெண்டு பேரையும் வந்து எப்படியாவது சேர்த்துடணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் தான் இருக்காங்க இல்லையா? ஸோ இப்போது பட்டு வேட்டி பட்டு சட்டை அப்படின்னு வந்து நிவின் இருக்காரு அப்படின்னா யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நிவின் சம்மதிச்சிட்டாரோ அப்படின்ற ஒரு கேள்விக்குறி தான் இப்போ ரசிகர்களுடைய மனசில் இருக்குது. அந்த மாதிரி வந்து சம்மதிச்சுட்டு நிவினுக்கும் யமுனாவுக்கும் கல்யாணம் அப்படின்னா விஜய்க்கும் காவேரிக்கும் ரூட்டு கிளியர் ஆகிடுமே அப்படின்ற மாதிரி வீகா ஃபேன்ஸ் எல்லாருமே கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.